விஷத்தை கொடுத்தும் குழந்தை சாகலையா?
விஷம் என்னங்க, அணுகுண்டிய முழுங்கிட்டு ஏப்பம் விடும் போல இருக்குது அந்த சிசு.
அது குழந்தைங்க இல்ல, குட்டி சாத்தா.
பார்ட்னர், லாஜிக்கா குழந்தைய கொல்ல முடியாது, உன் மேஜிக்கால தான் முடியும்.
கவலைப்படாத, சத்ரு சம்ஹார யாகம் பண்ற, குழந்தைய தீர்த்து கட்டுற.
ஏங்க அந்த யாகத்துக்கு என்ன கொடுக்கணும்?
நரபலி கொடுக்கணுமா?
ஆஹா,
நீ போய.
யாருப்பா நீ?
சிட்டிசன்.
கையில என்ன?
பெட்டிஷன்.
எதுக்கு வந்த?
Election office.
எதுக்கு?
போன வாட்டி பூத்து போனேன், லிஸ்டில் பேர் இல்லையே. இந்த வாட்டி போய் பார்த்தேன், பூத்தே அங்க இல்லையே.
சரியான மெண்டலா இருப்பான் போல இருக்கு.
சித்தனைலாம் பித்தன்னு சொன்னாங்க, அதே இப்ப இங்கிலீஷ்ல மென்டல்ங்கிறீங்க. சித்தனுக்கு சிகரெட்டு, பித்தனுக்கு பீடிங்கிறது சரியா போச்சு. ஒரு சிகரெட்டை பிடிப்போம், பொது இடத்துல பிடிக்க கூடாதே. இப்ப யார் பிடிப்பா? தீக்குச்சி, தீக்குச்சிக்கு எங்க போவேன்?
சும்மா.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க சிட் ஃபண்ட்ல பணம் போட்டவரா?
ஆமாப்பா.
எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடி போயிட்டாங்களா?
ஆமா. எப்படி கண்டுபிடிச்ச?
தள்ள போட்டிருக்க துண்டை வச்சுதான். கொஞ்சம் சட்டையை தூக்கிட்டு உங்க வயித்தை காட்ட முடியுமா?
எதுக்கு?
இந்த கேள்வியெல்லாம் அவனை கேட்டிருந்தீங்கன்னா ஏமாந்துருக்கவே மாட்டீங்க. ப்ளீஸ் சொன்னதை செய்யுங்க, வயித்தை காட்டுங்க.
எப்படிப்பா என் வயித்துல சிகரெட்டை பத்த வச்ச?
ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு பைனான்ஸ் கம்பெனில பணம் போட்டவன் வயிறு தான் அடுப்பை விட அதிகமா எரியுது. அதனாலதான் அங்க பத்த வச்சேன்.
என்ன நடமாடும் தீப்பெட்டி ஆக்கிட்டியப்பா.
வீட்டுல போய் குப்புறப்படுத்துறாத, பாய் பத்திக்க போகுது.
வணக்கம் தம்பி. யாரு கோட்டு சுட்டெல்லாம் போட்டு உட்கார்ந்திருக்கீங்க?
புதுக்கோட்டை கலெக்டர், சும்மா வெக்கேஷனுக்காக லொகேஷனுக்கு வந்திருக்கேன்.
இவரை கேட்டா கரெக்டா தெரியும். ஏங்க இங்க பீரோ ஏதாவது கிடைக்குங்களா?
எந்த மாதிரி பீரோ வேணும்?
இரும்பு பீரோ தான். அங்க ஒருத்தனை கேட்டேன் சார், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றான்.
இவனை ஏமாத்தலாம் போல இருக்கே. எதுக்கு அவ்வளவு செலவு பண்றீங்க? கவர்மெண்ட் பீரோ நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குதே.
கவர்மெண்ட் பீரோ நூத்தி ஐம்பது ரூபாயா?
என்ன இந்த நட்டு போல்ட் எல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கழட்டணும், அது உங்களுக்கு ஒரு வேலை, அவ்வளவுதான்.
சார் இவ்வளவு சீப்பா கிடைக்கும் போது நட்டு போல்ட் எல்லாம் நானே கழட்டிக்கிறேன், வந்து நீங்க வாங்கி கொடுங்க சார்.
நானா?
சார் உங்களுக்கு சேர வேண்டிய கமிஷன் வேணாலும் கொடுத்துறேன் சார்.
அதெல்லாம் வேண்டாங்க, அப்புறம் விசாரணை கமிஷன் அது இதுன்னு வரும். வாங்க போலாம், வாங்க. பாத்தீங்களா, இதுதான் அந்த கவர்மெண்ட் பீரோ.
சார் பெருசாவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது சார்.
ஆமா, டபுள் டோர் ஆச்சுங்களே.
பத்தாம் நம்பர் எனக்கு ராசியா நம்பர் சார்.
அப்படியா?
சார் திறந்து பார்க்கலாமா சார்?
கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, காசு கொடுத்தா தானே திறக்க முடியும்.
ஓ,
நூத்தி ஐம்பது ரூபா அப்புறம் வரட்டுங்களா
இருக்குது சார். சார்? எனக்கு ஒரு பெட்டும் தேவைப்படுது சார்.
பெட்டா? இதை திறந்தாலே அடுத்து உங்களுக்கு பெட்டு தான். வரேன்
ஐயோ
சார், எனக்கு ஒரு பீரோ வேணுமா சார்? இப்பதான் சேல் க்ளோஸ் ஆச்சு, நாளைக்கு பார்க்கலாம். Okay sir.
जयन्ती मङ्गला काली भद्रकाली कपालिनी दुर्गा क्षमा शिवा दात्री स्वाहा स्वधा नमोऽस्तु ते। जय त्वं देवी चामुण्डे जय भूतातिहारिणि जय सर्वगते देवी कालरात्रि।
உன் மனசுல கோளாறு, அதான் என் பாதத்துல பாலாறு.
அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணலான்னு பால் எடுத்துட்டு வந்தேன், அது உன் கால்ல கொட்டிடுச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, பாலு சேர வேண்டிய இடத்துலதான் சேர்ந்துருக்கு.
என்ன சொல்ற நீ?
அம்மாடியோ, நான் தப்பா ஒண்ணும் சொல்லல. இந்த குழந்தையும் அந்த தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்றேன். சரி சரி, நான் முக்கியமான ஒண்ணு எழுதிட்டு இருக்கேன், அப்புறம் பேசலாம்.
என்னம்மா எழுதிட்டு இருக்க?
அவசியம் பார்த்தாகணுமா?
ம்
ம்.
திமுக துணை அப்படின்னா
திருமயிலை முண்டக கன்னி துணை அப்படிங்கறத சுருக்கமா திமுக துணைன்னு எழுதியிருக்க.
அது எப்படி குடுமா?
அதிமுக துணை. என்ன கட்சி மாறிட்டியா?
அது அது வந்து
பரவாயில்ல, கட்சியும் மாறல காட்சியும் மாறல. எனக்கு சின்ன பரீட்சை வைக்கிற இல்ல? அதிமுகனா அருள்மிகு திருமயிலை முண்டக கன்னி துணை, சரியா? அம்மாடியோ, kottaimaariyamman திமுக அதிமுக எல்லாத்தையும் கடந்தவ. பொறப்படு பொறப்படு. அம்மாடியோ, புளியோதரை பொங்கல் பிரசாதம் மாதிரி இது பல சாதம். இந்தா சாப்பிடு.
இதெல்லாம் நான் உன்கிட்ட கேட்கலையே.
ஏன் கேட்டாதான் தரணுமா? எனக்கு படியளக்கிறது பழக்கம். எனக்கு அன்னபூர்ணின்னு ஒரு பேர் இருக்கு, உனக்கு தெரியுமா?
பொடி பொண்ணா இருக்க, ஆனா பொடி வச்சு பேசுறியே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. எனக்கு இதெல்லாம் வேணாம், எடுத்துட்டு போ.
இது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான் தானே உனக்கு சந்தேகம். நான் வேணா ருசி பார்க்கட்டுமா?
ருசியா? என்ன இது? நடந்ததெல்லாம் நேர்ல பார்த்த மாதிரி சொல்றியே. நீ நீ யாரு?
நானா?
ஏய் அம்மா, அம்மா, நீயா?
ம், kottaimaariyamman ஒரு குழந்தை ரூபத்துல வந்திருக்கேன்னு பாக்குறியா? அசுர சம்மாரம் அஞ்சு வயசு குழந்தை மூலமா நடக்கணுங்கிறது விதி. அத மாத்த முடியுமா?
என்னம்மா, இந்த பக்தையை தான் பார்க்க வந்திருக்கேன்னு நினைச்சேன். ஆனா நீ அந்த பாவிங்களை பழி வாங்க தான் வந்திருக்கியா?
ம், என்ன செய்யறது, பாசமும் பழி உணர்ச்சியும் ஒரே இதயத்துலதான் இருக்கு. நல்லவங்களும் கெட்டவங்களும் ஒரே இடத்துலதான் இருக்காங்க.
அம்மா, என்னம்மா சொல்ற?
நீ சூதுவாது தெரியாதவ, உனக்கு இந்த சூட்சுமம் எல்லாம் புரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் சத்தியம், ஒரு நாள் கூட நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். எப்பவுமே உன் நிழலா உன் கூடவே இருப்பேன்.
அப்பா சாமி, அப்பா சாமி,
அம்மா வந்துட்டேன். என்னம்மா
பூஜை சாமான்லாம் ஏன் இப்படி கிடக்கு? சாமி படம்லாம் எங்கப்பா?
எல்லாத்தையும் ராணியம்மா தூக்கி குப்பையில போட்டாங்கம்மா.
என்னது, கும்பிடுற தெய்வத்தை குப்பையில போட்டாங்களா? குப்பையில தூக்கி போடாம கோயில் கட்டி கும்பிட சொல்றியா? மாடர்ன் ஆர்ட் வைக்க வேண்டிய இடத்துல மாரியம்மன் படத்தை வச்ச, அதான் தூக்கி போட்டேன். இந்த வீட்டுல எனக்கு இருந்த ஒரே சந்தோஷம் பூஜை பண்றதுதான். இப்படி பண்ணிட்டீங்களே, சாமி படம் இல்லாம நான் எப்படி பூஜை பண்றது? சாமி தான் தூண்ல இருக்கு, துரும்புல இருக்கு, மண்ணுல இருக்கு, மரத்துல இருக்குன்னு சொல்வல்ல. தோட்டத்துக்கு போ, மண்ணுல மகமாயி புடிச்சு கும்பிடு. இல்லனா மரத்துக்கு போட்டு வச்சு பூஜை பண்ணு. என்னடி முறைக்கிற? போடி. அத்தா, கோயில் சிலையில குடியிருக்கிற நீதான் வேப்ப இலையிலையும் குடியிருக்கிறேன்னு சொல்வாங்க. அது உண்மைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உன் கண்ணை திறந்து என் கண்ணை திறந்து வச்சுட்டேன். இனிமே நான் உனக்கே பூஜை பண்றேன். அம்மா,
ஏய், என்னடி பண்ற? உனக்கு என்ன பக்தி முத்தி போய் பைத்தியம் ஆயிடுச்சா? ஊர்ல இருக்கிற மரமட்டைக்கெல்லாம் பூஜை பண்ற?
இது மரம் இல்லைங்க, மகமாயி. அந்த வேப்பலக்காரியே நேர்ல வந்த மாதிரி இந்த வேப்ப மரம் கண்ணு திறந்து பார்த்துச்சுங்க.
என்னது? ஏய், வர வர உன் தொல்லை தாங்க முடியலடி. நாட்டுல அவன் பாதி பேர் கண்ணு இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கான். இந்த வேப்ப மரத்துக்கெல்லாம் ஏதிரி கண்ணு?
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? மாரியம்மனோட கண்ணு இந்த மரத்துல இருக்கு, நானே பார்த்தேங்க. கொஞ்சம் இருங்க, ஆத்தாவுக்கு பொங்கல் வச்சு படையல் வைக்கணும், வந்துடுறேன்.
நான் இன்னும் டிஃபன் சாப்பிடல. வேப்ப மரத்துக்கு பொங்கலா? வேப்ப மரத்துக்குள்ள கண்ணா? என்னத்த சொல். ஒருவேளை அங்க காணாம போன கண்ணு இந்த மரத்துக்குள்ள இருக்குமோ? பொண்டாட்டி கன்ஃபியூஸ் பண்ணிட்டாளே. டேய், இந்த மரத்தை வெட்டுறா.